அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு பல விஷயங்கள்ல என்ன செஞ்சிருப்பான்னு சொன்னால், அதாவது மார்க்கத்துக்கு பணியாற்றுவதற்கான வழிவகைகளை திறந்த தந்து இந்த தீன். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பல நபிமார்களை அனுப்பி இந்த தீனை என்ன வளர்த்து இன்றைக்கு அதாவது உலகம் ஃபுல்லாக வியாபித்திருக்கக்கூடிய ஒரு தீன்ல இருக்கிறோம். இந்த தீன் ஒருவர் பங்களிப்பு செஞ்ச வந்த தீன் அல்ல. நபி மாத்திரம் இதில் என்ன செய்யலை, பங்களிப்பு செய்யலை. நபி தோழர்கள் மாத்திரம் என்ன செய்யலை, அவருடைய பங்களிப்பு பின்னால் வந்தவருடைய பங்களிப்பை விட கோடி மடங்கு பெருமதியாக இருந்தாலும் கூட அவர்கள் மாத்திரம் என்ன செய்யலை, பங்களிப்பு செய்யலை. இதுல பல அறிஞர்கள், பல வசதி படைத்தவர்கள், பல உயிர் தியாகிகள், பல பெண்கள், பல எல்லாரும் பங்களிப்பு செஞ்சுதான் இந்த தீன் என்ன செய்யுது, வளர்ந்துட்டு வருது. அல்லாஹு தாலா இதுல சிறிய பங்களிப்பாளரையும் அல்லாஹ் மறக்க மாட்டான், பெரிய பங்களிப்பாளரையும் அல்லாஹு தாலா என்ன செய்ய மாட்டான், மறக்க மாட்டான். இந்த தீனுடைய இந்த வளர்ச்சிக்கு பின்னால எங்க எங்கேயாவது மூலையில் இருப்பவர்களையும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், மறக்க மாட்டான். பங்காளர்கள் யார் யாருன்னு அல்லாஹ்வுக்கு தெரியும். இந்த பங்காளர்கள் ஏன் பங்காற்றினார்கள் அல்லாஹ்வுக்கு தெரியும். ஸோ இந்த வியாபித்த மிகப்பெரிய உலகம் ஃபுல்லா இருக்கக்கூடிய இந்த தீனுடைய வளர்ச்சியில உயிர் தியாகம் செய்த எத்தனையோ பேர் இருக்கிறான், உயிர் தியாகம் செய்த எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இதுக்கு மத்தியில தான் இந்த தீன் வளருது. அப்ப எங்கேயோ அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு நான் ஒரு பங்காளராக இருக்கணுமா இல்லையா? நான் ஒரு பங்காளராக இருக்கணும். ஒரு பொருளாதாரத்திலேயோ, ஒரு அறிவின் காரணமாகவோ, ஒரு செயல் வடிவத்தின் காரணமாகவோ, ஒரு ஆலோசனையின் காரணமாகவோ, ஒரு மாற்றம் செய்வதன் ஊடாகவோ ஏதோ ஒரு வகையில நான் பங்காளராக இருக்கணும். எங்களுடைய சிந்தனையில என்ன இருக்கணும்னா, மார்க்கத்துக்கு நான் இப்ப குடும்பத்துக்கு பங்களிப்பு செய்யறோமா இல்லையா? குடும்பத்துக்கு என்ன பங்களிப்பு செஞ்சுக்கிறேன், பிள்ளைக்கு என்ன செஞ்சுக்கிறேன், மனைவிக்கு என்ன செஞ்சுக்கிறேன், நானோட பிள்ளைக்கு என்ன செஞ்சுக்கிறேன், தம்பியோட பிள்ளைக்கு என்ன செஞ்சுக்கிறேன், அவனுக்கு என்ன பார்த்து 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 செய்யறோம். இந்த தீனுடைய அம்சத்துல தீனுக்காக தீனுடைய தீனுக்காக என்ன பங்களிப்பு என்ன செய்யறோம், தீனுடைய வளர்ச்சிக்காக என்ன பங்களிப்பு செய்யறோம். அட்லீஸ்ட் நான் வந்து என் லைஃப்ல ஒரு புத்தக வெளியிடப்படுது, மார்க்கத்துடைய அடிப்படையான நல்ல கருத்துக்களை கொண்ட ஒரு புத்தகம் வெளியிடப்படுது. அதுல நான் ஒரு புத்தகம் என்ன செஞ்சுக்கிறேன், நான் வந்து வெளியிட்டேன். அதுல வந்து வெளியிட்டேன்னு தெரியாம கேட்டோம், வெளியிட்டேன்னு ஊர் ஃபுல்லா தெரியுது. பார்த்தா அவர் நூறுல ஒரு பங்காளர் ஆயிப்பாரு. சரியா? அப்படி கேட்கக்கூடாது. நம்ம நான் சொன்ன மிக முக்கியமான பகுதி தான், நம்ம வெளியிட்டு அல்லாஹ்க்கு சேவ் பண்ணிடுவாங்க. நம்ம மறுமை நாள்ல அந்த கூலியை காண்ற அமைப்புல சேவ் பண்ணிடணும். யாருக்குமே ஏதாவது ஒரு தீனுடைய முக்கியமான ஒரு ஒரு தர்ஜுமா, ஒரு மொழிபெயர்ப்புக்கு, ஒரு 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 நல்ல ஹதீஸ் நூலுடைய ஏதோ ஒரு பகுதிக்கு மொழிபெயர்ப்புக்கு நான் பங்காளர் செஞ்சுக்கிறேனா, நான் ஒரு பணத்தை என்ன செஞ்சுக்கிறேன், அதுக்கு செலவழித்திருக்கிறேனா? ஏண்டா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்கள் பரவுவதற்கு நம்ம காரணமாக இருந்தால் அது எவ்வளவு பெரிய பங்களிப்பு. ஒரு தமிழ்ல ஒரு ஆயிரம் பிரதிகள் வரக்கூடிய அமைப்பில் நீங்க ஒரு சின்ன ஒரு ஹதீஸ் கிரந்தத்தை மொழிபெயர்த்துட்டீங்கன்னு வைங்களேன், மொழிபெயர்த்து அதுக்கு நீங்க பரத்திட்டீங்கன்னு வைங்களேன், அது எல்லா மக்கள்கிட்டையும் போயிட்டுன்னு வைங்களேன். அப்படி பரவிட்டா நம்ம அதாவது எல்லா உலமாக்களும் அங்கே ஹதீஸ் பேசுறாங்க, அங்கே ஹதீஸ் பேசுறாங்கன்னு சொல்லி இப்போ இன்றைக்கு ஹதீஸ்கள் பரவி இருக்கு. ஹதீஸ்கள் எல்லாட்டையும் பரவினே. இதை ஒரு நீங்க இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னால் நினைச்சு பாருங்க பாப்போம், ஹதீஸ்ன்னா என்னன்னே தெரியா, ஹதீ கிரந்தம்ண்டா என்னன்னு தெரியா, மூலாதாரங்களை பார்த்தவங்க யாருன்னு இல்லை. இன்றைக்கு உலகம் ஃபுல்லா ஹதீஸ் வியாபிச்சிருக்கிறதுனால இந்த விதத்து கப்சா அந்தந்த கதைகள்லாம் எவ்வளவு ட்ரை பண்ணாலும் மூளையில தான் இருக்கு, ரிட்டன் வரையலாம் இருக்கு. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹதீஸ்கள் முன்னால வந்து நின்றுட்டு ஹதீஸ் குர்ஆன் மொழிபெயர்ப்புகள் பிழைகள் சரி விமர்சனங்கள் எல்லாத்தையும் தாண்டி அல்லாஹ்வுடைய கலாம் என்ன செஞ்சுட்டு மக்களுக்கு முன்கால வந்து நின்றுட்டு, ஹதீஸ்கள் மக்களுக்கு முன்கால வந்து நின்றுட்டு, இப்ப எவ்வளவு கதைகள் சொல்லிட்டாலும் ரசூலுல்லாஹ்வோட வார்த்தை இருக்குதே, அல்லாஹ்வுடைய வார்த்தை இருக்குதே என்ற இடத்துக்கு ஒரு பங்களிப்பை இந்த சமுதாயத்துல அல்லாஹ் தாலா எடுத்துட்டானா இல்லையா? இன்னல்லாஹ லா யுஐயிது ஹாதத்தீன பிர்ரஜுலில் ஃபாஜிர், கெட்ட மனிதர்களை கொண்டு அல்லாஹ் இந்த மார்க்கத்தை உறுதிப்படுத்துவான். ஹதீஸ் மார்க்கத்துக்கு சேவை செஞ்சுட்டு அவன் குணத்துக்காக அல்லாஹ் அனுப்பி விட்டுருவான். மார்க்கத்துல சேவை அவன்கிட்ட என்ன செஞ்சிருவான்? அல்லாஹ் ஒரு யூதனாய்ப்பான். அவன் இந்த மார்க்கத்துக்கு ஒரு சாஃப்ட்வேரை கிரியேட் பண்றதுக்கான முழு வேலையும் அவன் என்ன செஞ்சிருப்பான் செஞ்சிருப்பான். முழு வேலையை செஞ்சுட்டு அவனை அல்லாஹ் என்ன செஞ்சிருவான் எடுத்துருவான். தீனுக்கு அதை என்ன செஞ்சிருவான் அல்லாஹ் பயன்படுத்திடுவான். இந்த மார்க்கத்தில் அது இதுக்கு பிரச்சாரத்தை பிரச்சாரத்துக்கு மற்ற மற்ற எல்லாத்துக்கும் பயன்படுத்திருப்பான். குறிப்பிட்ட டைம்ல அவன் கேரக்டரால அவன் பண்பாட்டால அவன் மார்க்கமின் மேல அவனை அல்லாஹ் அழிச்சிருவான். ஆனால் தீன் என்ன செஞ்சிக்கும் வளர்ந்திருக்கும். அல்லாஹ் யாரை கொண்டாவோ தீனை என்ன செஞ்சிருப்பான் வளர்த்து கொண்டே இருப்பான். ஏன்னா அது அவன் தீன், அவனது கொள்கை. நம்ம நம்மளோட கொள்கையை வளர்க்கறதுக்கு அவ்வளவு பாடுபடுவோம். அல்லாஹ் என்ன செய்வான்? அல்லாஹ் அவ்வளவு வேலைகளை திட்டமிட்டு செஞ்சுக்கிட்டு இருப்பான். அதுல ஏண்ட பங்களிப்பு என்ன? யா அல்லாஹ் உண்ட தீனுக்கு நீ எனக்கு தந்த செல்வாக்கை வச்சு, என் அறிவை வச்சு, என் முயற்சியை வச்சு நான் ஒரு பங்களிப்பு என்ன செஞ்சேன் நான் செஞ்சேன். அல்லாஹ்வுக்கு முன்னால நம்ம நிற்கிற அளவுல பங்களிப்புகள் இருக்கணும். இது வரைக்கும் நிறைய செஞ்சிருப்போம். ஆனாலும் என்னென்ன செய்யலாம், என்னென்ன வாய்ப்பு எனக்கு இருக்கின்றதுல எனக்கு தெரிஞ்ச இந்த உலகத்துல நம்மளால முடிஞ்ச வட்டத்துல இந்த அதாவது அரபு உலகத்தில் இருக்கக்கூடிய ஹதீஸ் கிரந்தங்களுடைய மொழிபெயர்ப்பை கொண்டு போய் சேர்க்கிறது, அறிஞர்களுடைய நூல்கள் மற்ற மற்ற ரெண்டாவது அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹதீஸ்கள் என்னென்ன வெளியே வரல, என்னென்ன வெளியே வரல, அதுல ஒரு நூறு ஹதீஸை டிரான்ஸ்லேட் பண்ணி அதை மொழிபெயர்க்கிறது எனக்கு ஒரு பங்களிப்பு என்ன செய்ய இயலுமா? சரியா நடக்கக்கூடிய இடமா இல்லை நானாக இறங்கி ஒரு ஆளை பிடிச்சி இதை செய்ய இயலுமா? இந்த மாதிரி செய்திகளை உலகத்துக்கு கொண்டு வந்து என்னது நம்ம சேர்க்கிறது மார்க்கத்துக்கு நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான பங்களிப்புகள்ல ஒன்றாக இருக்கும். அல்லது தீனுக்காக ஒரு மாணவர் உருவாக்கப்படுறார், சும்மா ஒரு மதரசால ஒருத்தர் படிக்கிறார் நம்ம செலவழிக்கிறோம் அப்படி அல்ல. அது வந்து இன்னைக்கு அப்படி நிறைய நடக்குது. அது அது பிழை அல்ல. மதரசால படிக்கிறாரு, அவங்களுக்கு நம்ம செலவழிக்கிறோம், ஒரு தாயை உருவாக்குறோம்ன்றது பிழை இல்ல, சிறப்பு. ஆனா நமக்கு அதில் கவனம் இருக்கணும். கவனத்தோட செலவழிக்கிறவங்க குறைவு. தீனுடைய பங்களிப்புனா பணத்தை கொடுத்துட்டா பங்களிப்பா, அது மட்டுமல்ல, அது ஒரு பங்களிப்பு தான். அதை விட எப்படி இருக்கணும்டா, ஒரு மாணவரை காட்டுங்க, எனக்கு திறமையான மாணவராய்க்கணும். அப்பட அப்பதான் நான் வந்து சரியா தேர்றேன்னு அர்த்தம். தீனுக்கு பங்களிப்பு திறமையான மாணவராய்க்கணும், நல்லா படிக்கக்கூடியவராக இருக்கணும். இந்த மார்க்கத்துக்குன்னு ஒரு முழுமையா என்ன செய்யணும், அதாவது அர்ப்பணமாகிறார். அப்படிப்பட்ட ஒரு புள்ளை என்கிட்ட காட்டுங்க, நான் பொறுப்பெடுக்கிறேன் என்று எடுத்தா நீங்க இப்ப கவனம் எடுக்கிறீங்கன்னு அர்த்தம். வெறும் பணத்தை கொடுத்துட்டோம் அப்படி இல்லை, நம்ம அந்த இடத்தை பார்த்து இந்த புள்ளையை பார்த்து ரைட், இந்த பிள்ளைக்கு நான் பொறுப்பு. அப்ப அவனுடைய ஒவ்வொரு வளர்ச்சியிலையும் நம்ம என்ன செய்வோம், கவனமாக இருப்போம். அப்படி கவனமாக இருந்தோம்டா அவனுக்கு பின்னால் அவன் சமுதாயத்துக்கு சேவையாற்றக்கூடியவனாக வந்தாண்டா அது எவ்வளவு பெரிய சதக்கா ஜாரியா.
அவனால நூறு பேர் மார்க் அறிவு பெற்றால் அந்த நூறு பேருடைய அமலும் உங்களுக்கு என்ன செய்ய போகுது, வரப்போகுது. அந்த நூறு பேரால ஒவ்வொருவரும் நூறு பேரை எடுத்தா பத்தாயிரம் பேருடைய செய்தி உங்களுக்கு என்ன செய்ய போகுது, வரப்போகுது. நீங்க கபர்ல இருப்பீங்க, நீங்க என்ன இத்து போய் நிலைமையில இருப்போம், நன்மைகள் எங்களுக்கு என்ன செய்யும், வந்து சேர்ந்து கொண்டு எத்தனை பேருடைய பல ஆயிரம் மடங்கு நபர்களுடைய நன்மைகள் எங்களுக்கு என்ன செய்யும், வந்து சேர்ந்து கொண்டிருக்கும். இந்த ஒரு பகுதியில் கவனம், அதாவது பணம் செலவழிப்பதோடு கவனத்தோடு செலவழிக்கிறது, யாருக்கு உங்களுக்கு எங்கே அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு இது நம்ம செய்யறோமா, இந்த மாதிரியான ஒரு பங்களிப்பில் நம்ம ஒரு கவனம் செலுத்திருக்கோம். சஹாபாக்களுடைய காலத்துல யாரும் அவங்க அவங்களோட பங்களிப்பை குறையா நினைக்கல, அவங்க அவங்களோட பங்களிப்பை குறையா நினைக்கல. இன்றைக்கு என்ன நடந்திருக்குன்னு சொன்னா அதுலயும் ஒரு டிஃபரெண்ட். ஒரு நூ ஒரு பத்து பேர் சேர்ந்து வேலை செய்வாங்க. ஒரு டீம் எதுக்குண்டா கேமரா செட் பண்றது, மைக்கை சரி பண்றது, ஸ்பீக்கரை ரெடி பண்றது, இது பண்றது. இவங்க கொஞ்சம் உயர்தரமான சிந்தனை. நான் தவ்வா களத்தில் உயர்தரமான சேவையில் என்ன செய்கிறேன், ஈடுபடுகிறேன். நோட்டீஸ் ஒட்டுறது, ரோட்டில் திரியிறது, கஷ்டப்படுறது, மொத்தம் அவங்க வந்து அவங்க நோட்டீஸ் ஒட்டுறதுக்கு தான் அவங்க அப்படின்னு. அது ஒரு என்ன ஒரு ரெண்டாம் தரமான சிந்தனை. இந்த சிந்தனையே இஸ்லாம் இல்லையே, இந்த சிந்தனையே இஸ்லாம் இல்லையே. பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு சமம்ன்றதான இஸ்லாமே. ரசூ அபூபக்கர்லாங்க மக்கா வெற்றி டைம்ல போறாங்க, அபூ சுஃபியான் இஸ்லாத்துக்கு வர போறாரு, அதுக்காக போறாரு. அது கண்ட பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களும் சுஹைபர் ரூமி போன்ற நபித்தோழர்கள் வந்து, சல்மான் ஃபாரிசி போன்ற நபித்தோழர்கள், வல்லாஹி மா அஹதத் சுயுஃபுல்லாஹி மின் அதுவில்லாஹி மா அஹதஹா, எதிரிகளை முறையாக என்ன செய்யல, அல்லாஹ்வுடைய வாள்கள் என்ன செய்யல, பதம் பார்க்கவில்லையே என்று ஆத்திரத்தில் என்ன செய்யறாங்க. அபூ சுஃபியான் அவ்வளோ அநியாயம் செஞ்சுட்டு இப்போ சேஃபா என்ன செய்யறாரு, மக்கா வெற்றி டைம்ல உள்ளுக்கு போறாருன்னு ஆத்திரத்தில் சொல்றாங்க. அபூபக்கர்லாம் வந்து சொன்னாங்க, தகூருன் ஹாதா ஃபீ சையதி குரேஷின் வை ஷேகையும், குரேஷிகளோட ஷேகை பார்த்து நீங்கள் இந்த மாதிரி வார்த்தை சொல்றீங்களே, குரேஷி தலைவர் அவர், அவரை பார்த்து இந்த வார்த்தையை சொல்றீங்களோ கோபமாக பேசிட்டு போயிட்டார். நேர ரசூல் அங்கிட்ட போறாங்க, அல்லாஹ்வின் தூதரை இப்படி தான் சல்மான், சுஹைப், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க இப்படி சொன்னாங்கன்றாங்க. ரசூலுல்லாஹ் ஒரே கேள்வி தான் கேட்டாங்க, அக்லப்தஹும் யா அபூபக்கர், அபூபக்கரே நீங்கள் அவங்கள கோவப்படுத்திட்டீங்களான்னு கேட்டாங்க. அந்த மூணு பேரையும் கோவப்படுத்திட்டீங்களான்னு கேட்டாங்க. அபூபக்கர் அமைதியாக்கிறார். அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன் குன்த அக்லப்தஹும் ஃபகத் அக்லப்த ரப்பக், நீங்கள் அவர்களை கோவப்படுத்தியிருந்தால் உங்களது இறைவனை கோவப்படுத்தி விட்டீர்கள். அவர்களை கோவப்படுத்தியிருந்தா உங்களுடைய இறைவனை நீங்கள் கோவப்படுத்தி விட்டீர்கள். இது ரசூலுல்லாஹ் அந்த பக்கத்தே பார்க்கல. உடனே அபூபக்கர்லாம் வந்தாங்க. வந்து அல்லாஹ் இந்த இந்த சகோதரர்களை நான் உங்களை கோவப்படுத்தி விட்டேனா, என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. என்னைய மன்னிச்சு கொள்ளுங்கள் என்று அபூபக்கர்லாம் சொன்னாங்க. அவங்க சொன்னா இல்லை, அப்படி எதுவுமே நீங்கள் என்ன செய்யலை செய்யலை என்று சொல்லி அவங்களோட பெருந்தன்மையோடு அவங்க என்ன செய்தார்கள், பேசினார்கள். சேவையில் அனைவரும் சமம் தான். பிலால் ரதியல்லாஹுடைய சேவைகள் அபூபக்கர் சேவை போல இல்லாமல் இருக்கலாம். அபூபக்கர் ரதியல்லாஹு அவர்கள் அபூபக்கர்லாம் உமர்லாம் சண்டை ஒரு தடவை உங்களுக்கு தெரியும். அதில் மிகவும் கோபமாக அபூபக்கர்லாம் பேசிட்டாங்க. அப்புறம் உமர்லாம் மன்னிப்பு கேட்க போறாங்க. எல்லாத்துக்கும் பிறகு அபூபக்கர் தான் ரசூலாங்க கேட்கிறாங்க, உமர்லாம் வாராங்க. வந்து நடந்த விஷயங்களை சொல்ல கூட ரசூலா ஒரே கேள்வி கேட்டாங்க, என்ன, ஹல் அன்தும் தாரிகூலி சாஹிபி, என் தோழர்களை எனக்காக வேணும் விட்டு வைப்பீர்களா என்று கேட்டாங்க. வேற ஒன்றும் விளக்கே விசாரிக்கிற சொன்னாங்க, என் தோழர்களை எனக்காக விட்டுருங்க. நான் அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தோழர் என்றால் உமர் அங்க ரெண்டாவது தான்.
எனக்காக வேணும் என் தோழரை விட்டு விடுவீர்களா? நீங்கள் எல்லாம் இயலாது என்று சொன்ன டைம்ல அபூபக்கர் ஆம் என்றார். நீங்கள் எல்லாம் தடுத்த பொழுது அபூபக்கர் தந்தார். சரியா? ரலியல்லாஹு அன்ஹு. இப்படி சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கரோட சேவையை மறக்கல. அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அவங்களோட சேவையோட முறம் போடுது, அவங்களோட சேவையை ரசூல் அங்க செய்யல மறக்கல. எல்லாத்தையும் சமமாக தான் ரசூலா பார்த்தாங்க. அவ்வளவு பெரிய மக்கா வெட்டியில பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் கௌபத்துல்லாக்குள்ள போறதை எதிர்பார்த்துட்டு இருக்கிற டைம்ல பிலால் ரலியல்லாஹு கையை பிடிச்சி தான் ரசூலா உள்ளுக்கு போனான். பிலால் ரலியல்லாஹு கையை பிடிச்சி உள்ளுக்கு போய் கதவை மூடிட்டான். பிலால் போன்றவர்கள் கபத்துல்லாவுடைய எல்லைக்குள்ளே என்ன செய்யலாது, வர முடியாது. அவரோட கையை பிடிச்சா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளுக்கு போனா. வெளியே வந்தோடனே இப்னு உமர் கேட்கிறார், உள்ளுக்கு ரசூலா எங்க தொழுதாங்க, உள்ளுக்க எங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதாங்க? யாருக்கு தெரியும்? பிலால் ரலியல்லாஹு அவங்களுக்கு தான் தெரியும். முஸ்னது பிலால், பிலால் ரலியல்லாஹு முஸ்னதுல முக்கியமான ஹதீஸா அது வரும். கஅபத்துல்லாக்குள்ள ரசூலுல்லாஹ் எங்க தொழுதாங்கன்றது. சுப்ஹானல்லாஹ், நினைச்சு பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிப்பட்ட அதாவது தூதராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். அந்த இந்த உணர்வு நம்மளது சேவை என்று வார டைம்ல தவ்வாவுடைய சேவையை அல்லாஹ் தாலா உயர்தரத்தையோ இவர் செய்யற சேவையுடைய தரங்களை பார்ப்பதில்லை. இஹ்லாஸ் எப்படி இருக்குது, என்ன பங்களிப்பு செய்கிறாரு அப்படி என்றது. ஒவ்வொரு வேலைக்கும் அல்லாஹ்ட்ட பெருமதி உண்டு, அது மாற்றம் இல்லை. ஆனா எங்கட பார்வைகள் நிறைய களங்கள்ல எழுபது சதவீதமாக இந்த பார்வை இருக்குது. இந்த ஏற்றத்தாழ்வு என்ன செய்து இருக்குது. அதாவது வழி நடத்தக்கூடியவர்கள் கூட சில பொழுதுகள்ல அது முக்கியம் இது முக்கியம் இல்லை நினைக்கிறாங்க நினைக்கிறாங்க அது முக்கியம் இது முக்கியம் இல்லை நினைக்கிறாங்க. அன்புள்ள சகோதரர்கள், இது வந்து இந்த பார்வையே பிழை.